அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். களவழி 40 செய்யுள் 18. நளிந்த கடலுள் திமிழ் திரை போல் எங்கும் விளிந்தார் பிணம் குருதி ஈர்க்கும் தெளிந்து தடற்று இலங்கு ஒள்வாள் தளை அவிழ்த்தார் சேஎய் உடற்றறியார் அட்ட களத்து. சோழனுடைய போர்க்களத்தில் அவனுடைய வாளுக்கும் அந்த படையுடைய வேலுக்கும் எதிர்க்களத்தில் மாண்ட வீரர்களுடைய பிணங்கள் அவர்கள் உடம்பிலிருந்து வருகிற இரத்தத்திலிருந்து வெள்ளமாக ஓடி இழுத்துச் செல்லுகிறது. அப்படி பிணங்களை இரத்த வெள்ளத்தில் இழுத்துச் செல்வது எப்படி இருக்கிறது என்றால், கடற்கரை ஓரத்திலே கட்டுமரங்கள் இருக்கும் பொழுது பெரிய அலைகள் வந்து அந்த கட்டுமரங்களை கடலுக்குள் இழுத்துச் செல்வது போல தோன்றுவதாக சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் செய்யுள். நலிந்த கடலுள் திமிழ் திரை போல் எங்கும் விளிந்தார் பிணம் குருதி ஈர்க்கும் தெளிந்து தடற்று இலங்கு ஒள்வாள் தளை அவிழ்தார் சேஇ உடற்றறியார் அட்டகளத்து. நன்றி, வணக்கம்.